ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்குமா. சிக்கன் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், இது ஒரு அரை கிலோ கறி, அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு கப்பு நிறையா, இஞ்சி பூண்டு 10 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி, எல்லாத்தையும் நைஸாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். அதை அரைச்சி தனியாக வச்சுட்டு தாளிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சு அதில் ஆயில் சேர்த்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு 3 போட்டு நல்லா தாளித்து, அந்த பட்டை ஏலக்காய் கிராம்பு வெடித்தோன்னே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை சேர்த்துடணும். சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு அதில் சிக்கனையும் சேர்த்துடணும். சிக்கனை சுத்தம் பண்ணி வச்சுருப்போம். ஒரு அரை கிலோ சிக்கன், அதுக்கு தகுந்த மாதிரி அளவு தான் அது. அதை அப்படியே அதில் சேர்த்து சிக்கனையும் சேர்த்துடணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளி அதையும் அதில் சேர்த்துட்டு புதினா கொத்தமல்லி அது சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வணக்கி விடணும். உப்பு சேர்த்துடணும். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஆனால் நான் இப்போ பச்சை மிளகாய் போடல, வேணுங்கிறவங்க பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு கப் தயிர், இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி சிக்கன் ஒரு 3 விசில் விட்டுறணும். 3 விசில் விட்டால் நல்லா எல்லாமே வெந்துடும். அதுக்கப்புறம் அதுக்கு தேங்காய் எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு இந்த இதை வந்து மூடி போட்டு ஒரு 3 விசில் விடுவோம். இதை விட்டு இது வெந்துக்கிட்டு இருக்கும்போது தேங்காய் அரைச்சிருவோம் நம்ம. அதுக்கு தேங்காய் இந்த வெங்காயம் அரைச்ச ஜார்லேயே அரைச்சிடலாம். ஒரு சின்ன மூடி, ஒரு மூடி தேங்காய், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அந்த ஜாதிபத்திரி, அதுவும் மசாலா ஜாமான் தான். அதை போட்டு முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு இது இப்போ குக்கரில் 3 விசில் வந்திருக்கும். அதை நல்லா கொதிக்க விட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுது அதில் சேர்த்துடணும். தேங்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, அளவு அதிகமாக வேணும்னா உனக்கு கொஞ்சம் நம்ம தேங்காய் இந்த முந்திரி பருப்பு கொஞ்சம் அதிகப்படுத்தி கொஞ்சம் குழம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். குழம்போட அளவு அதிகமாக வேணும்னா. இல்லை அரை கிலோ கறிக்கு இந்த அளவு செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும்.
அது இறக்க போகல ஒரு சின்ன லெமன் ஃபுல்லாகவே அந்த ஒரு லெமன் அப்படியே அதில் பிழிஞ்சு விட்டுறணும். புழிஞ்சு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணணும். லெமன் புழிஞ்சு ரொம்ப கொதிக்கக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா சூப்பரான கோழி குருமா ரெடி ஆச்சு. இது வந்து நெய் சாதம், சப்பாத்தி, வெறும் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், நெய் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.